வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம் நமச்சிவாய. நமக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம என்ன செய்வோம்? உடனே இன்னாருக்கு ஃபோன் அடிப்போம், கூட இருக்கிறவங்க கிட்ட பேசுவோம், அக்கம் பக்கத்தில் சொல்லுவோம். இதுதானே நம்மளோட பழக்கம். இதனால என்ன நடக்குது? நம்மளுக்கு தீர்வு கிடைக்குதா? கிடையாது. எல்லா வகையான பிரச்சனைகள் சூழலுக்கு இருக்கிறது ஒரே ஒரு தீர்வு மட்டுமே, அது நம் சிவபெருமான். கொஞ்சம் கொஞ்சமாக இது எடுத்தோன்னு வரும்னு என்னால் சொல்ல முடியாது, பழகணும். எது நடந்தாலும் ஈசனே இப்படி ஒரு சூழல் இருக்குது, எனக்கு இதுக்கு தீர்வு வேணும், இதில் இருந்து நான் விடுதலை ஆகணும். இதை நம்ம பழக தொடங்கிட்டோமானால் நம்மளுக்கு பிறரோடு இருக்கிற ஒரு உறவு, அவங்கள சார்ந்து இருக்கிற ஒரு நிலையிலிருந்து நம்ம விடுதலை அடைய முடியும். நமக்குள் நம்மோடு இருக்கும் ஈசன் தான் நம்மளோட நிரந்தர துணை. அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு தான் நம்மளுக்கு பழக்கம் வர மாட்டுது. பழகிட்டோமானா எதுவுமே சுமையாக இருக்காது. இது சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, நமக்குள்ளார ஆன்மீக பலம் அதிகரிக்கும். ஒரு காலத்தில் நான் சந்தித்த ஒருத்தர் சொன்னார், ஆன்மீக பலம்னா என்னன்னு தெரியுமான்னு. தெரியாது, அந்த நேரத்தில் கண்டிப்பாக எனக்கு தெரியாது. எது செய்தாலும் அதுக்கு தீர்வு வேணும். இப்படி செய்யணுன்னா கூட அந்த சிந்தனை வந்துட்டு ஆன்மீக ரீதியாக போகணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக ரீதியாக போகணுன்னா ஈசன் துணையோடு ஈசன்கிட்ட ஒப்படைக்கிறது. இப்போ ஒரு வேலை செய்ய போகிறோம், புதுசான வேலை. சுவாமி நான் இந்த விஷயம் செய்யணும், இது எப்படி சிறப்பாக செய்யணுமோ அதை நீ எனக்கு கற்றுக்கொடு, எனக்கு தெளிவுபடுத்து. இந்த மாதிரி சொல்லி சொல்லி பழகிட்டோம்னா வாழ்க்கை கண்டிப்பாக மேன்மை அடையும். நம்ம நல்லா ஆனந்தமாக இருக்க முடியும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் எப்போதும் நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.